الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தராவியுடைய தொழுகையை தொழுதுவிட்டு சிறிது நேரம் அல்லாஹு தஆலாவுடைய வார்த்தைகள் ஹதீஸ்கள் வந்திருக்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஹதீஸுல் குதுசியா தேர்ந்தெடுத்த நோக்கமே அல்லது இந்த ஹதீஸுல் குதுசியா ஏன் இந்த ரமதானுடைய மாதத்தில் தேர்ந்தெடுத்தோம் என்ற ஒரு கேள்வி இருந்தால், என்னோட கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்முடைய உள்ளம் மென்மை அடைகின்றது. அல்லாஹு தஆலாவுடைய இந்த வசனம், இறை வசனத்தை கேட்டு கேட்டு நம்முடைய உள்ளங்கள் மென்மை அடைகின்றது. அதில் புத்துணர்ச்சியும் ஒரு விதமான உயிரோட்டம் ஏற்படுகின்றது. அதே போன்றுதான் ஹதீஸுல் குதுசி என்று சொல்லும் பொழுது வார்த்தைகள் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாலும் அதனுடைய அசல் சொல்லக்கூடிய விஷயம் அல்லாஹ் அடியார்களுடன் உரையாடுவது போல, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுடன் பேசுவது போல வரக்கூடியதனால் அதுவும் நம்முடைய உள்ளத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். உள்ளங்கள் இருக்கக்கூடிய சில கசடுகளையும் துருகளையும் இதை நீக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இது நாம் ஆரம்பித்தோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ்கள் பார்க்கும் பொழுது தௌஹீதுடைய சிறப்புகள். இப்போ இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அல்லது பொதுவாக பார்க்கக்கூடியவர்கள் யோசிக்கலாம், நாம தௌஹீத்வாதிகள், நமக்கு ஏன் தௌஹீதை பற்றி நினைவுபடுத்தணும்? நாம் தான் தௌஹீதை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில தௌஹீதுடைய விஷயத்தில் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு எதையும் நாம் கொடுப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தௌஹீதுடைய தலைப்பு நமக்கு எதற்கு, வேற ஏதாவது நடத்தலாமே உஸ்தாத், நமக்கு தே- தெரியாத விஷயத்தை நடத்தலாமே என்று ஒரு சிந்தனை வரலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த தலைப்பு என்பது, இந்த தௌஹீத் என்பது ஒரு முறை கற்றுவிட்டு ஒரு முறை அறிந்து விட்டு விட்டு விடுவது கிடையாது. இந்த தௌஹீதை பாதுகாப்பதற்காக எல்லா முறை எல்லா வழிமுறைகளையும் நாம் முன்னெடுப்பது என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய படைத்த நாம் படைக்கப்பட்ட நோக்கம், நாம் வாழக்கூடிய இலக்கு, லட்சியம் அனைத்துமே இந்த தௌஹீதை நிலைநாட்டுவதும், தௌஹீதுடன் நாம் ஹயாத்தாக வாழ்வதும், தௌஹீதை கொண்டு நாம் மரணிக்கக்கூடியதற்காகத்தான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி நம் அம அனைவருக்கும் தெரியும். தௌஹீதுடைய சுப்ஹானல்லாஹ் அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்தார்கள். அந்த சன்மார்க்கத்தை கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதரையே அல்லாஹ் என்ன செய்கின்றார், ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா.
நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுங்கள். சன்மார்க்கம் சன்மார்க்கம் கொடுக்கப்பட்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு நபியே அல்லாஹ்விடம் துவா கேட்கும் பொழுது இதை கேட்கின்றார்கள், ரப்பி ஜுனுபனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னுடைய இரட்சகனே என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் சிலை வணங்குவதிலிருந்து இவரை காப்பாற்றுவார். எப்படிப்பட்ட நபி! ஊர் ஒட்டுமொத்த ஊரே இவர்களுக்கு எதிராக இருந்தது. இவர் தனித்த மனிதனாக இருந்தாலும் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ்வே புகழ்ந்து சமுதாயத்தை தெரியப்படுத்தினான். ஓகேன இப்ராஹிம் உம்மா, நிச்சயமாக இப்ராஹிம் அவர் தனிமை தனி மனிதன் இருந்தாலும் அவருடைய ஈமானுடைய நிலை, அவருடைய தௌஹீதுடைய நிலை எப்படி இருந்தது என்றால் ஒரு சமுதாயம் போல இருந்தது. அப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையாக இந்த இந்த தௌஹீதுடைய விஷயங்களை ஒரு முறை கேட்டுவிட்டு விடுவது கிடையாது. ஆங்காங்கே இதை பற்றி நாம் அறிவதும் இதனுடைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதனால் எந்த அளவுக்கு இந்த தௌஹீதையும் அல்லாஹ் தஆலாவை பற்றி அறிவோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய அச்சமும் அவருடைய மஹப்பத்தும் அவருடைய அவன் மீது ஆதரவு வைக்கக்கூடிய விஷயத்தை நமக்கு வரும். இங்கு இந்த ஹதீஸில் வரக்கூடிய முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸ். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வ அஸீத், யார் ஒரு நன்மையான விஷயத்தை செய்தார்களோ அவர்களுக்கு பத்து மடங்கும் அதைவிட அதிகமாக நான் அவர்களுக்கு நன்மையை நான் அதிகப்படுத்துவேன். வமன் ஜாஅ பிஸய்யிஅதி ஃபஜஸாஉஹு ஸய்யிஅத்து மிஸ்லஹா அவ் அக்ஃபிரு, யார் ஒரு பாவத்தை செய்கின்றார்களோ அந்த பாவத்திற்குரிய தண்டனை அதை போன்ற தண்டனை தான் கொடுக்கப்படும், அல்லது நான் அவர்களை மன்னிப்பேன். இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வமன் தகர்ரப மின்னி ஷிப்ரன் தகர்ரப்து மின்ஹு திராஅ வமன் தகர்ரப மின்னி திராஅன் தகர்ரப்து மின்ஹு பாஅ வமன் அதானி யம்ஷி அதைத்துஹு ஹர்வலா வமன் லகியனி பிகுராபில் அர்தி ஹதீஅ லா யுஷ்ரிகு பி ஷைஆ லகீதுஹு பிமிஸ்லிஹா மக்ஃபிரா. யார் ஒருவர் என்னுடைய விஷயத்தை நெருங்குவதற்காக, என்னுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக ஒரு அடி அளவு, ஒரு ஜான் அளவு அவர்கள் முன் வருகின்ற முன் வருகின்றார்களோ, முன்னெடுக்கின்றார்களோ, அவர்களை நான் அனைத்தும் அவர்களை அரவணைப்பதற்கும் அவர்கள் மீது என்னுடைய அருளை பொழிவதற்காகவும் நான் அவர்களுக்கு ஒரு கையளவு வருகின்றேன். ஒரு முழமளவு நான் அவருக்கு முன்னால் அவரை மன்னிப்பதற்காகவும் அவருடைய விஷயத்தை இலகுவாக்குவதற்காக நான் முன்னெடுத்து வருகின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். யார் ஒருவர் ஒரு கையளவு அவர்கள் ஒமன் தகர்ரப மின்னி திராஅன், திராஅன் ஒரு கையளவு, யார் என்னுடைய என்னுடைய நெருக்கத்தை அடைவதற்காக ஒரு கையளவு முன்னேறி வருகின்றார்களோ, தகர்ரப்து இலைஹி பாஅ, நான் அவர்களுக்கு இரண்டு கையளவு நீளமுள்ள அந்த அளவு நான் அவர்களை நாம் அரவணைப்பதற்கும் அவர்களை மன்னிப்பதற்கும் அவருடைய விஷயங்களை நாம் பாதுகாப்பதற்கும் நான் முன் வருகின்றேன். வமன் தகர்ரப, அதற்கு பிறகு அல்லாஹ் கூறுகின்றார், வமன் தகர்ரப மின் வமன் அத்தானி யம்ஷி அத்தைத்துஹு ஹர்வலா, யார் என் பக்கம் நடந்து வருகின்றார்களோ அவர்கள் பக்கம் நான் விரைந்து வருகின்றேன். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு அழைப்பு விடக்கூடிய விஷயம், நீ ஒரு ஒரு அடி எடுத்து வை, உன்னுடைய இரட்சகன் உனக்கு சுப்ஹானல்லாஹ் ஒரு கையளவு உனக்கு ரஹ்மத்தையும் கருணையும் மக்ஃபிரத்தையும் உனக்கு தேவையான விஷயத்தை அவன் போதுமானதாக. இங்கு அதற்கு பிறகு இதையெல்லாம் கூறிவிட்டு இதன் மூலமாக அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வமன் லகியனி பிகுராபில் அர்தி ஹதீஆ, யார் ஒருவர் மறுமை நாளில் சந்திக்கும் பொழுது இந்த பூமி அளவு பாவங்களை வைத்து என்னை சந்தித்தாலும் லா யுஷ்ரிகு பி ஷைஆ, ஆனால் இணை வைக்காமல் என்னை சந்தித்தார் என்றால் அதைத்து லகீது மிஸ்லிஹா மக்ஃபிரா, அதே அளவு அதே அந்த பூமி அளவு அவனை நான் சந்திக்கும் பொழுது மன்னிப்பை அவருக்கு கொடுப்பேன். அல்லாஹ். ஆனா நிபந்தனைகள் ஏற்றக்கூடிய அல்லாஹ் இருக்கு பாருங்க, இணை வைத்தல் என்ற அந்த விஷயம் நம்முடைய தௌஹீதை கலங்கம் ஏற்படுத்தி விடக்கூடாது, ஷிர்க் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடக் கூடாது. இந்த விஷயத்தில் தெளிவாக நாம இருக்க வேண்டும். இது தௌஹீதுடைய சிறப்பு. தௌஹீதுடைய சிறப்புகளை பற்றி நாம எண்ணற்ற விஷயங்களை நாம் பார்த்திருப்போம். இது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அடியான் பாவங்களை செய்துவிட்டு அவன் என்ன செய்வது ஏது செய்வது என்று அவன் தத்தளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த அழைப்பு அவனை திரும்பவும் அல்லாஹ் பக்கம் மீளச் செய்கின்றது. பொதுவாக அதனால் தான் உலமாக்கள் சொல்லும் பொழுது, மனிதன் ஒரு விஷயத்தை கொண்டு பயந்தான் என்றால் அவனை விட்டு விரைந்து ஓடுவான். ஒரு விஷயத்தை கொண்டு நாம் பயப்படுறோம், சிங்கம், புலி, விலங்கு மற்ற ஏதாவது ஒரு பாதிப்பு தரக்கூடியதுன்னா அதை விட்டு விரைந்து ஓடக்கூடிய, அவனை விட்டு நாம விரைந்து ஓடக்கூடிய தூரம் எந்த அளவுக்கு தூரம் ஆமா ஆக வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆகும். ஆனால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் உடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் விரைந்து வாருங்கள். அல்லாஹை நாம் அஞ்சும் பொழுது என்ன செய்யறோம்? ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் எப்படியோ வாழ்ந்து விட்டோம், அல்லாஹ்வுடைய அச்சம் வந்து விட்ட உடனே நாம அல்லாஹ் பக்கம் மீளுகின்றோம், விரைந்து அவன் பக்கம் நாம ஓடி வருகின்றோம். ஆனால் மனிதன் படைப்பினங்களுடைய விஷயத்துடைய அச்சம் கொள்ளும் பொழுது அதை விட்டு அவன் விரண்டு ஓடுகின்றான். படைப்பாளனுடைய அச்சம் அவனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அவன் அவன் பக்கமே வீழுகின்றான். இந்த விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம், நீ ஒரு அடி எடுத்து வை, உன்னுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். நீ ஒரு முறை உன்னுடைய பாவத்தை நீ கேட்டுக்கொள், உன்னை நான் மன்னிக்கின்றேன். உன்னுடைய ஒரு முறை நீ உன்னுடைய தேவைகளை என்னிடம் முறையாக நீ கேட்டுக்கொள், நான் உனக்கு அனைத்தையும் கொடுப்பேன். நீ என் பக்கம் நடந்து வந்தாய், நான் உன்னை அல்லாஹ் அக்பர் உன்னை மன்னிப்பதற்காக, உனக்கு அருள் புரிவதற்காக, உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக, பிரச்சனையை தீர்ப்பதற்காக, நோய் நொடியை அகற்றுவதற்காக உன்னிடம் நான் விரைந்து வருகின்றேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சுப செய்தியாக இருக்கின்றது. ஆக நேற்று கூறிய அல்லாஹ் அடியார்களே, இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களை தண்டித்து அவன் அவனுக்கு சுகம் ஏற்படாது. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை மன்னித்து அவன் சந்தோஷம் அடைகின்றான். அல்லாஹு தஆலா மன்னிப்பதை அவன் விரும்புகின்றான். அல்லாஹு தஆலா அவர்களை அடியார்களை மன்னித்து அவர்கள் அந்த சந்த அந்த நேரத்தில் அவர்கள் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை விட அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றது. நம்ம அதிகமாக நம்ம அந்த ஹதீஸ்களை அதிகமாக நாம் அறிந்திருக்கும். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஒரு மனிதன் பாலைவனத்தில் தன்னுடைய ஒட்டகத்தை கொண்டு எல்லா விதமான சாமான்களையும் சுமந்து கொண்டு செல்கின்றான். அவர் ஒரு இலை பார்க்கும் பொழுது நிழலுக்கு அடியில் களைப்பான விஷயத்தில் அவன் கொஞ்ச நேரம் ஓய்வு பெறலாம் என்று அவன் ஓய்வு பெறும் பொழுது எழுந்து பார்க்கின்றான். அவனுடைய வாகனமும் காணவில்லை. அவன் அதில் மேலே வைத்திருந்த எதுவுமே காண எல்லாமே தொலைந்து விட்டது. மனிதன் இங்கு அங்கு சுற்றுகின்றான். கடைசியில வந்து திரும்பவும் களைத்த நிலையில அதே இடத்தில் அவன் தூங்கி விடுகின்றான். எழுந்து பார்க்கும் பொழுது தொலைந்த அந்த வாகனமும் அதில் இருந்த அனைத்துமே அவன் அடையும் பொழுது அந்த சந்தோஷத்தில் அந்த அடியான் கூறுகின்றான், யா ரப்பி அந்த அப்துக் வ அன ரப்புக். அல்லாஹ் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். யா அல்லாஹ், அந்த சந்தோஷத்துல என்ன சொல்றது என்று தெரியல. அல்லாஹ் தஆலா அந்த அடியான் கூறுகின்ற, யா அல்லாஹ், நான் உன்னுடைய இறைவன், நீ என்னுடைய அடிமை. சந்தோஷத்துல லிஷித்தத்தில் ஃபர், இவ்வளவு சந்தோஷ அடைகின்ற அந்த அடியான் தொலைந்தது கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது இதை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா சந்தோஷம் அடையும். நமக்கு இப்ப வாகனம் இல்லை. இப்ப புரிந்து கொள்வதற்காக நம்முடைய சமகாலத்துலனா பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சு, ஃபிளைட் இதை டிக்கெட் இதை ஏர்போர்ட்ல போய் இறங்கின பிறகு அல்லாஹ் நாடக்கூடாது, இதை மாதிரி ஒரு ஏற்பட்டு விட்டது அசம்பாவிதம் என்ன ஆகும்? வெளியும் வர முடியாது, உள்ள இருந்து எங்கேயுமே நகரவும் முடியாது. எந்த நாடு எப்படி ஆதாரம்? ஏன்னா நமக்கு வெளிநாடு சென்று விட்டாலே உயிரை விட நமக்கு பாஸ்போர்ட் தான் முக்கியம். பாஸ்போர்ட் இருந்தாதான் நீ எந்த நாட்டு மனிதன் என்று, இல்லைன்னா நீ இல்லீகலாக உள்ள வந்து சொல்லிட்டு நமக்கு மதிப்பு இருக்காது. அது பார்க்கிறோம். அந்த நேரத்துல எல்லாமே தொலைந்து, அவனுடைய சூட் கேஸு, அவனுடைய பிரீஃப் கேஸு, அவனுடைய காசு எல்லாமே தொலைந்து சில நேரத்துக்கு பிறகு திடீரென்று கிடைக்கும் பொழுது அவன் பெறக்கூடிய சந்தோஷம் அந்த மனிதன் தான் உயிரே திரும்பி வந்த மாதிரி தான். அல்லாஹ் தஆலா அதை விட சந்தோஷம் அடைகின்றான் அடியான் அவன் பக்கம் எழும் பொழுது, அவனிடம் கேட்கும் பொழுது. இந்த தௌஹீதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் கணித்துக்குரிய எல்லா அடியார்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் ஒன்று இந்த அமர்வில் நான் இங்கு நினைவுபடுத்துகின்ற அந்த ஹதீஸ் வரக்கூடிய விஷயத்துல தோழமை, நம்முடைய தோழமை யாருடன் இருக்க வேண்டும்? ஈமானியர்கள், நல்லொழு நல்லொழுக்கம் உள்ளவர்கள், நற்பண்புகள், குட் கேரக்டர் இருக்கக்கூடியவங்க, ஈமானுடைய விஷயத்தில் கவனம் கொள்ளக்கூடியவர்கள், ஈமானுடைய விஷயத்தில் அஞ்சக்கூடியவர்களே தோழமை இருக்கணும். தோழமை என்று ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம் இல்லை, நம்முடைய ஸ்கூல்லோ அல்லது நம்முடைய காலேஜோ அல்லது நாம் படி இருக்கக்கூடிய கலீக்ஸோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடமோ நம்முடைய அமர்வை யாரு கூட இருக்கு, உட்கார்றோம், டீ குடிக்கிறோம், பேசுறோம், நம்முடைய விஷயங்களை பரிமாறிக்கொள்கின்றோம், நம்முடைய அனைத்து விஷயங்களையும் நம்ம ஷேர் செய்யக்கூடிய தான் இங்கு நம்முடைய தோழமை. இப்போ இந்த தோழமை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஈமான் பாதுகாப்பாக இருக்கும். ஈமானியர்களுடன் நமக்கு இருக்கும் பொழுது நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும். நாம் சில நேரத்துல பலவீனமாக இருந்தாலும் அந்த ஈமானருடைய கூட்டங்களோடு உட்காரும் பொழுது, அல்லாஹ்வுடைய நேசர்களுடன் உட்காரும் பொழுது, அல்லாஹ் தஆலாவை விரும்பக்கூடியவர்கள், இறைவனை அஞ்சி வாழக்கூடிய ஆண் பெண்கள், அவர்களுடைய அந்த அவை, அந்த தோழமை இருக்கும் பொழுது கணித்துக்குரிய அல்லாஹ்வுடையார்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் சில தவறுகள் இருந்தாலும் சில குறைகள் இருந்தாலும் அதையும் அகன்று சுப்ஹானல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் என்ன அந்த உறுதி நமக்கு வரும். எந்த அளவுக்கு என்றால் கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, ஈமானியர்களுடைய தோழமை இந்த உலகத்தில் மட்டும் நன்மை தராது. இந்த உலகம் மட்டும் என்ன பலன் நமக்கு பலன் அளிக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல, மறுமையிலும் இவர்கள் நம்மை கைவிட மாட்டார். மறுமையிலும் நம்மை இவர்கள் கைவிட மாட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு பள்ளிவாசல்ல நம்ம சேரும், பள்ளிவாசலில் சேரும் பொழுது நமக்கு எதுவுமே அறிமுகம் இல்லாத முகங்கள் தான் இருக்கு. ஆனால் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நின்று அவர்கள் சேர்ந்த நம்முடைய சஃப்புகளை இணைந்து தோளோடு தோடு அவருடைய காலோடு கால் சேர்ந்து நின்று இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலாவுடைய உள்ளங்களை இணைத்து விடுகின்றான். அல்லாஹ் தஆலா உள்ளதை இணைத்து விடுகின்றான். எந்த அளவுக்கு என்றால் இந்த தோழமை நாலுக்கு ஐந்து தடவை பார்க்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும் பொழுது நம்முடைய உறவர்கள் விட இவர்களுடைய தொடர்பு நமக்கு அதிகமாகும். இது யதார்த்தமான விஷயம். இது யதார்த்தம். நம்முடைய உறவர்கள் உற்றார்கள் தூரமாக இருப்பாங்க, மாசத்துக்கு ஒரு வாட்டி அல்லது போன் பண்றோமோ அல்லது சந்திக்கக்கூடிய. ஆனால் இந்த உறவு ஈமான் என்ற அடிப்படையில் சேரக்கூடிய உறவு கணித்துக்குரிய அடியார்களே, அல்லாஹ் தஆலா ஐவேளை நேரத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும், இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை, இவர்களுக்கு மன உளைச்சல், ஏதாவது உதவி, இந்த சமுதாயம் தான், இந்த கூட்டம் தான் உதவி செய்யும். இங்கு மட்டுமல்ல, மறுமையிலும் சும்மா விடாது. அது வரக்கூடிய ஹதீஸில் பாருங்க, நசாயில் வரக்கூடிய ஹதீஸ்ல, சஹீஹான ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ சயீத் அல்-குத்ரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா முஜாதலத்து அஹதிக்கும் ஃபில் ஹக்கி யகூனு லஹு ஃபித் துன்யா பிஅஷத்தி முஜாதலத்தன் மினல் முஃமினீன லிரப்பிஹிம் ஃபி இஹ்வானிஹிம் அல்லதீன உத்கிலுன் நார் قال يقولون ربنا إخواننا كانوا يصلون معنا ويصومون معنا ويحجون معنا فأدخلتهم النار. அந்த மக்கள், அல்லாஹ் அக்பர், நம்பிக்கையாளர்கள் தங்கள் இறைவனிடம் அவர்கள் புகுத்தப்பட்ட அவங்களுடைய அந்த தோழர்கள், முஃமின்களாக இருந்தவர்கள், அவர்கள் தன்னுடைய பாவத்தின் காரணமாக நரகத்தில் புகுத்தப்பட்டவர்களுக்கு சுப்ஹானல்லாஹ் சாதகமாக அல்லாஹ்விடம் வாதாடுவார்கள்.
முஜாதலா, சூரத்துல் முஜாதலா என்றால் வாதாடக்கூடிய அந்த விஷயத்தை தான் சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸ் நசையில் வரக்கூடிய இந்த சஹீஹான ஹதீஸ்ல முஃமினாக இருக்கக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் சென்ற பிறகு அவர்கள் தங்களுடைய முஃமின் தோழர்கள், முஃமினாக இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அவர்களுடைய தோழமை யாருடன் இருந்ததோ அவர்களை பற்றி கவலை கொள்வார்கள். அங்கு அல்லாஹ்விடம் சுப்ஹானல்லாஹ் வாக்கு செய்வார்கள். எந்த அளவுக்கு விவாதம் செய்வார்கள். யா அல்லாஹ், அந்த சொல்ல வார்த்தை பாருங்க, ரப்பனா இஹ்வானுனா, எங்களுடைய தோழர்கள் இருந்தார்கள், கேனு யுஸல்லூன மஅனா, எங்களுடன் தொழுகையாளியாக இருந்தாங்க, எங்க கூட தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க, வயசூமுன மஅனா, எங்களுடன் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, நோன்பு திறக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, கூடவே நம்ம நம்முடைய இருந்து, வயஹஜ்ஜூன மஅனா, நம்முடன் நாம் ஒருவர் நாம ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். ஃபஅத்கல்தஹும் அன்னார், யா அல்லாஹ் நீ அவர்கள் நரகத்திலே நீ போட்டுடியே. அல்லாஹ் அக்பர். இது யாரு? எந்த நாளில் நம்முடைய தாய் தந்தையை நமக்கு உதவி செய்ய முடியாத ஒரு தருணம், நம்முடைய நம்முடைய குழந்தைகளை நமக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை, ஒவ்வொருவரும் இன்னொருவரை பார்த்து விரண்டு ஓடக்கூடிய அந்த நாள், யௌம தஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தும் தன்னுடைய புதல்வர்களையும் பார்த்தும் தன்னுடைய மனைவி மக்களை பார்த்து விரண்டு ஓடுவான். ஒவ்வொருவரும் தன்னுடைய பிரச்சனையில் அவன் இருப்பான். அப்படிப்பட்ட நாளில் சொர்க்கத்தில் சென்ற பிறகு அந்த நியமத்தில் இருக்கும் பொழுது நினைவு கொள்வார்கள். யாரை? முஃமினாக இருந்த சகோதரர்களை அவர்கள் நினைவு கொள்வார்கள். யா அல்லாஹ், அவர்களை நீ நரகத்துல போட்டுட்டே, எங்க கூட தொழுதாங்க, எங்க கூட அவங்க நோன்பு வைத்தாங்க, எங்க கூட ஹஜ்ஜு செய்தாங்க என்று. அதற்கு அல்லாஹ் தஆலா பாருங்க, அந்த எவ்வளவு அவங்க அவர்களுக்கு தொடர்பு, அந்த ஈமானுடைய தொடர்பு இருந்தால் அங்கேயும் அவர்கள் அந்தவர்களை நினைவு கொள்ளும் பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூறுவான், ஃபயகூலு இத்ஹபு ஃபஅக்ரிஜூ மன் அரஃப்தஹு மின்ஹும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். போங்க, போய் நரகத்திற்கு பக்கம் போங்க, யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ எல்லாரையும் வெளியேற்று. யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ, யாரை பற்றி நீங்கள் இங்கு வாதம் செஞ்சுட்டு இருந்தீங்களே, யாரையெல்லாம் நீங்க அறிமுகம் உங்களுக்கு தெரியுமோ எல்லாரையும் நீங்க வெளியேற்றுங்கள். ஃபயத்தூனஹும் ஃபயஅரிஃபூனஹும் பிசுவரிஹிம், இவர்கள் வருவார்கள், சொர்க்கவாசிகள் இங்கு வருவார்கள், அவர்களுடைய முகங்களை பார்த்தவர்கள் அடையாளம் காண்பார்கள். ஃபயஅரிஃபூன பிசுவரிஹிம் ஃபமின்ஹும் மன் அகதத்ஹு அன்-நாரு இலா அன்சாஃபி சாகி. ஆனால் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், அவர்களுடைய சிலருடைய நிலை கெண்டைக்காலுடைய பாதி கெண்டைக்கால் அளவு அவர்களை நெருப்பு பிடித்து இருக்கும். வமின்ஹும் மன் அகதத்ஹு இலல் கஅபைன், அவர்களுடைய நிலை, சிலருடைய நிலை எப்படி இருக்கும் என்றால் அவருடைய கரண்டை காலை பிடித்திருக்கும் நரகம், அந்த அந்த நெருப்பு அவர்களை இங்கு எரித்துக் கொண்டிருக்கும். ஃபயுஹ்ருஜூனஹும் ஐ ஃபயுஹ்ரிஜூன ஃபயகூலூன ரப்பனா கத் அக்ரஜ்னா மா அமர்தனா, ஐ கத் அக்ரஜ்னா மன் அமர்தனா. யா அல்லாஹ், அவர்கள் அங்கு வெளியேற்றுவார்கள் அவர்களை. பிறகு அவர் அல்லாஹ்விடம் கூறும், யா அல்லாஹ், நீ கட்டளையிட்டதை நாம் செய்தோம், நாம யாரெல்லாம் நமக்கு தெரியும் எல்லாரையும் வெளியேற்றினோம் என்று அல்லாஹ்விடம் அந்த முஃமின்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுவான், قال ويقول أخرجوا من كان في قلبي وقلبه وزن دينار من الإيمان. போங்க, திரும்ப போயிட்டு யாருடைய உள்ளத்துல ஒரு தீனார் அளவு ஈமான் இருந்தாலும் அவர்களையும் வெளியேற்றுங்க. ஒரு தீனார், ஒரு தங்க காசு, நாணயம், ஒரு இந்த தீனார் அளவு இருந்தாலும் அவர்களையும் நீங்கள் வெளியேற்றுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது, சும்ம கால, அதற்கு பிறகு அவர்கள் செல்வார்கள், திரும்பவும் அதை அவர்களை வெளியேற்றுவார்கள். சும்ம மன் கான ஃபீ கல்பிஹி வஸ்ன நிஸ்ஃபு மின் நிஸ்ஃபு தீனாரின் ஹத்தா யகூல், பாதி தீனார் அளவு இருந்தாலும் அவர்களையும் வெளியேற்றுங்கள். எந்த அளவுக்கு என்றால் திரும்பவும் அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம், அவர்களுக்கு வாய்ப்பை கொடுப்பான். மன் கான ஃபீ கல்பிஹி வஸ்னு தர்ரா, அணு அளவு ஈமான் இருந்தாலும் அவர்களையும் வெளியேற்றுங்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய ஹதீஸ் புத்தகத்தில் வந்து சஹீஹ் என்று தெரியப்படுகிறார். இந்த ஹதீஸ்ல எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு சொல்லப்படுது கணித்து கூறிய அல்லாஹ்வுடையார்களே, தோழமை எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நான் சிலருடைய நிலை எப்படின்னா, ஏங்க எனக்கு யாரும் தேவையில்லைங்க, நான் நான் யாரையும் வந்து ஒட்டிக்க மாட்டேன், நோ டச், எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நான் என் பாட்டுக்கு வாழ்ந்துடுறேன், யாருடைய பிரச்சனையும் வேண்டாம், நானும் யாருக்கும் பிரச்சனை கொடுக்குறேன், அதெல்லாம் ஆகாது. இந்த உலகத்துல அல்லாஹ் இப்படிதான் ஆக்கியிருக்கான். என் தேவையை உங்களுக்கு உடன் வைத்திருக்கிறான், உங்களுடைய தேவையை என்னுடைய வைத்திருக்கிறான். எல்லாரையும் ஒருவருக்கு ஒருவர் தேவையானவர்கள் வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது யாரும் இங்கு தனிமையில் வாழ்ந்துவிட முடியாது. தனிமையில் வாழ வேண்டும் என்றால் அவர் தன்னை தன்னை தண்டித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் தான் அவர் தனிமையில் வாழ முடியும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தோழமை, நம்முடைய சர்க்கிள் எப்படி இருக்க வேண்டும்? ஈமானியர்களாக இருக்கக்கூடியவர்கள். நம்முடைய குழந்தைகளுடைய சர்க்கிளும் எப்படி இருக்க வேண்டும்? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையும் எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், முதல் அவருடைய விஷயத்தில் ஈமான் உள்ளவர்கள் இருக்கின்றார்களா? ஆஹ் மற்றவர்களுடைய தொடர்பு நாம் மேலோட்டமாக வைப்பதும் அவர்கள் நல்ல முறையாக நடந்து கொள்வதும் மார்க்கம் நமக்கு தடுக்கவில்லை. நம்முடைய நற்பண்புகளை கொண்டு அவர்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய விஷயங்களும் இருக்கு. ஆனால் இங்கு பொதுவாக சொல்லக்கூடிய நம்முடைய எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தோழமை இங்கு எவ்வளவு பலன் அளிக்கின்றது பாருங்க. மறுமையில் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்துடைய வாரிசுகளை ஆக்கட்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நமக்கு நம்முடைய நல்லவர்கள், நம்முடைய தோழர் இருந்தவர்கள், அவர்களை சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு கொடுத்தரட்டும். இது அனைத்தும் என்ன? ஈமான் என்ற அடிப்படையில் தான். எந்த நபி, நாம் எந்த நபியை ஈமான் கொண்டோமோ எந்த நபியின் மீது நாம் ஈமான் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுகின்றோமோ அந்த நபிக்கே அவருடைய உறவர்கள் ஈமான் ஈமானியர்களாக இல்லை என்றால் அவர்களுக்காக சிபாரிசு செய்ய முடியாது என்றால் யோசிச்சு பாருங்க, இந்த ஈமான் எவ்வளவு பெரிய விஷயம். ஈமான் கிடைத்து விட்டது, ஈமான் இருக்கின்ற என்ற காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்கள் நரகத்தில் சென்று விட்டாலும் அவர்களை சிபாரிசு மூலமாக வெளியேற்றுவான் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அதனால்தான் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு ஒரு சஹாபி வரார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை எப்பொழுது ஏற்படும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட, மாதா அஅதத்த லஹா, நீ சரி மறுமையை பற்றி கேட்கக்கூடியவனே மறுமைக்காக என்ன தயார் செய்த? அவர் கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு சிந்திச்சு எல்லா ஒரு சஹாபி ஒரு சஹாபி கேட்கக்கூடிய இந்த கேள்வி ரொம்ப சிந்தித்து விட்டு சொன்னாங்க, மா அஅதத்து லஹு கத்ரத்து சியாம் வலா ஸலா, அதிகமாக நோன்பு அதிகமாக நோன்பு தொழுகையுடைய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, என்ன உபரியான விஷயங்கள். ஆனா வலக்கின் உஹிப்பு, ஆனால் நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, அன்த மஅ மன் அஹ்பப்த், நீ யாரை நேசிக்கின்றாய் அவருடன் நீ எழுப்பப்படுவாய், அவருடன் இருப்பாய் என்று சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அங்கு இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது மாணவர்களிடம் அவர்கள் தெரியப்படுத்துகின்றார், நீங்க சாட்சியாக இருங்க அனைவரும், நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன், அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கின்றேன், இவர்களுடனே அல்லாஹ் என்னை எழுப்புவான், அவர்களுடனே என்னை அல்லாஹ் வைப்பான் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று அவர்கள் இருக்கக்கூடிய அந்த அவையில் சாட்சியாக வைக்கின்றார்கள். அப்போ சுப்ஹானல்லாஹ் பாருங்க, எந்த அளவுக்கு அவர்கள் அந்த தோழமை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வே தன்னுடைய நபிக்கு என்ன செய்யாங்க, கட்டளையிடுகின்றான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. நபியே நீங்கள் யாருடன் இருங்க, வஸ்பிர் நஃப்ஸக, உங்களுடைய விஷயத்தை நீங்க யாருடன் அமைத்துக் கொள்ளுங்கள், யார் இரவும் பகலும் காலையிலும் மாலையிலும் இறைவனை துதி செய்கின்றார்கள் அவர்களுடன் நீங்க இருங்க, அவர்களுடைய தோழமை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கே அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அவசியமான இந்த தோழமை. இந்த நல்ல தோழமை இருக்கும் பொழுது கணித்துக்குரிய எல்லா அடியார்களே, நமக்கு உலகத்துடைய நன்மையும் இருக்கு, மறுமையிலும் நமக்கு நன்மை இருக்கு. மறுமையுடைய நன்மையை பற்றி இங்கு பார்த்தோம். உலக நன்மையை பார்க்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு சிறப்பான விஷயம் நாம் அடைந்தோம் என்றால் முதல்ல அந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்வதே என்ன, நம்முடைய அந்த தோழர் தான் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு கிரெடிட் கிடைச்சிருச்சுன்னா இந்த உலகத்துடைய விஷயத்துல முதல் சந்தோஷம் அடையக்கூடிய அவன் தான் இருக்கும். இரண்டாவது அவருக்கு சுப்ஹானல்லாஹ், இரண்டாவது ஒரு பலன் பார்க்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது முதல் அவன் உதவியாக முடிந்த அளவுக்கு அவன் உதவி செய்யக்கூடியவன் இருப்பான். இல்லை என்றால் அவன் துஆ செய்யக்கூடியவனாக இருப்பான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறை பார்க்கின்றான் என்றால் அவன் முதலில் நம்முடைய தவறை மறைத்து நமக்கு இஸ்லாம் நமக்கு சீர்படுத்தக்கூடிய விஷயத்தில் அவன் முன் வருவான்.
அதே போல நமக்கு நன்மையுடைய விஷயங்கள் பெறும் பொழுது பொறாமையே கொள்ள மாட்டோம். இன்னும் அதிகமாக கிடைக்கட்டும் என்று நம்முடைய தோழர் தாங்க, நம்முடைய சகோதரர் தாங்க, நம்முடைய சகோதரர் தாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இன்னும் வர அருள் அவருக்கு கொடுக்கட்டும் என்ற அந்த துஆ தான் வரும். இது அனைத்தும் என்ன, இந்த உலகத்துல நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது. நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்முடைய உறவினர்கள், ஏன் சகோதரர்களுடைய நிலை என்ன இருக்கு, கொஞ்சம் வசதி வந்துருச்சு, வியாபாரம் இதாகி கொஞ்சம் சொந்த வீடு வந்துட்டார், இன்னொரு சகோதரருக்கு வாடகை வீடு இருக்கிறாங்கன்னா பிரச்சனை நாம் பார்க்கின்றோம். ஆனால் சுப்ஹானல்லாஹ், இந்த ஈமானுடைய அடிப்படையில் ஏற்படுத்தக்கூடிய இந்த தோழமை என்பது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே ரொம்ப ரொம்ப ஒரு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது இம்மை மட்டுமல்ல, மறுமையிலும் இவர்கள் நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றால் யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய இந்த உறவாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த உறவை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துறான். போங்க, நீங்க அல்லாஹுடன் வாதாடுவது, அல்லாஹு தாலாவிடம் இந்த விஷயத்துல திரும்ப திரும்ப கேட்பது, நீ நரகத்தை போட்டுட்டியே, எங்க கூட தானே தொழுதாங்க, எங்க கூட தானே செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா அவர்களுடைய அந்த சுப்ஹானல்லாஹ் அந்த வாதத்தை கண்ணியப்படுத்தி போங்க, போய் யாரெல்லாம் உங்களுடைய நீ தெரிஞ்சோ எல்லாரையும் பாருங்க, முகத்தை பார்த்து பார்த்து அவர்கள் எல்லாம் வெளியேற்றுவாங்க. அல்லாஹ் ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த தௌஹீதுடைய விஷயத்தில் சமரசம் என்பது இருக்கக்கூடாது. இந்த தௌஹீதுடைய விஷயத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் எப்பொழுதுமே நாம் இதை முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு மிக முக்கியமானது கல்வி என்று சொல்லக்கூடிய விஷயம். எந்த அளவுக்கு அல்லாஹை பற்றி அறிவோமோ, அல்லாஹ் தஆலாவுடைய உரிமைகளை பற்றி அறிவோமோ, அந்த அளவுக்கு இந்த தௌஹீது நம்முடைய உள்ளத்தில் பதியும். இந்த உள்ளம் இந்த தௌஹீது பதிந்து விட்டதென்றால், வேர் பிடித்து விட்டதென்றால் அதனுடைய பலன்கள் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் அது வானில் தொடக்கூடிய அளவுக்கும் இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா கலிமா தய்யிபாவுடைய எடுத்துக்காட்டு தெரியப்படுத்தியிருக்கின்றார். ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தௌஹீதுடைய விஷயத்தில் நாம் கவனம் கொண்டு இதற்காக இதை இதை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலும் இதை பராமரிக்கக்கூடிய விஷயத்திலும் என்னென்ன விஷயங்கள் நமக்கு தேவையோ அதை மேற்கொண்டு நாம் அல்லாஹு தஆலாவிடம் இதற்குரிய துஆவையும் நாம் கேட்டு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாகவும் நல்ல ஒரு தோழ்மை தோழமையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கல்வானாக. எந்த அவ எந்த இல்லத்தில் நாம் இங்கு சேர்ந்தோமோ அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் அவனுடைய அந்த நிரந்தரமான அந்த சொர்க்கத்தில் நம்மை சகோதரர்களாக அல்லாஹு தஆலா நமக்கு நம்மை திரும்பவும் இதை சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.